செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ஃபேக்கு ஃபேக்குன்னு சொன்னீங்க நிறைய பேர். இப்போ அவங்களாம் எங்கே போனீங்கன்னு தெரியல. நம்ம சொன்னது போலவே பள்ளிகள் திறப்ப 10ஆம் தேதி ஒத்தி வச்சிட்டாங்கப்பா. அது இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஹாப்பி நியூஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன என்று பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கான பள்ளிகள் திறப்ப மேலும் ஜூன் 3வது வாரத்துக்கு தள்ளி வைக்க கோரி நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பண்ண கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப் நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ ஸோ ப்ரூஃபை பார்த்தாச்சா? ப்ரூஃபை பார்த்ததுக்கப்புறமும் திரும்பி ஃபேக்கு ஃபேக்குன்னு வந்து யாரும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்கப்பா. ஸோ இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ப்ரூஃபும் போட்டாச்சு. இதே தொடர்ந்து நம்முடைய தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு வெயில் பார்த்தீங்கன்னா இருக்காதுன்னு சொல்ல முடியாது, இருக்கும். பட் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா மழை பெய்னா கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போது நம்முடைய தமிழகத்தில் இப்போயே இன்றைக்கி பண்ணால் ஜூன் 1ஆம் தேதியா நாமக்கல்ல குமாரபாளையம் மாவட்டத்தில் மழை பெய்னா இப்போதைக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. அதே போல் பல மாவட்டங்களில் மழை பெய்னா இந்த அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் 4 நாள் மழை பெய்ய போது. அடுத்த மழை பெஞ்ச முடிஞ்சவே பண்ணால் திரும்பி அடுத்த 4 நாள் கழிச்சு மழை பண்ணால் ஒட்டுமொத்தமாக ஸ்டாப் ஆகிட்டு திரும்பி வெப்பம் மழை பண்ணால் பயங்கரமாக வீசக்கூடும். ஓகேங்களா? ஸோ சாயந்தரம் டைம் பண்ணால் மழையும் அண்ட் காலையில் டைமில் வெயில் பண்ணால் சுட்டெரிக்க கூடும்பா. அதனால பண்ணால் உங்களுக்கு பள்ளிகள் திறப்ப டெஃபினட்டாக சொல்கிறேன், ஜூன் 10ஆம்லேருந்து ஜூன் 3வது வாரத்துக்கு தள்ளி வைக்க கோரி பண்ண கோரிக்கை வச்சிருக்காங்க. பலரும் பண்ண கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதை ஏற்று நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பண்ணால் தள்ளி வைப்பார் என்று எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வெப்பத்தோட அலை பண்ண எச்சாயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதை கூட விடுங்கப்பா, வெயிலின் தாக்கத்தை காரணமாக ஸ்கூல் தள்ளி வைக்கலாம் கூட. ஸோ வெயிலின் தாக்கத்தை காரணமாக ஒரு மாணவர் உயிரிழந்திருக்காங்க. 12ஆம் வகுப்பு மாணவர்கள் சுஜித் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. ஸோ மே 31ஆம் தேதி. ஸோ வெயிலின் தாக்கம் காரணமாக பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் போட்டு சுட்டு எரிச்சிட்டு இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா போன வாரம் I think 2 weeks முன்னாடின்னு நினைக்கிறேன், வேலை செஞ்சுட்டு இருக்க ஒரு தொழிலாளி பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் அவரும் உயிரிழந்திருக்காரு. இத்தனை பேர் பார்த்தீங்கன்னா வெயிலால் உயிர் இந்த மாதிரி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெயில் அடித்து வெயில் தாங்க முடியாமல் உயிரிழந்துலாம் இங்கே தான் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வெயில்னால யாரும் வெளியே வராதிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூல் லீவ் ஆனது திறக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு ஜூன் 10 சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது எக்ஸ்டெண்ட் ஆக அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் ஆக தான் போகுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கம்மிங் மண்டே ஜூன் 3ஆம் தேதியிலேருந்து எனக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க ப்ரோ, கலர் ட்ரெஸ்ட்டில் வர சொல்கிறாங்க ப்ரோ, இதுக்கு எதுவுமே ஆக்ஷன் எடுக்க முடியாதா என்று பலரும் பண்ண மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் அந்த ஸ்கூல் நேம் என்ன, அந்த டிஸ்ட்ரிக்ட் நேம் என்ன சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க அப்பா. ஸோ இதில் என்ன ஒரு சிக்கல்னு பண்ணால் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, இந்த மாதிரி விடுமுறை நாட்களில் ஸ்கூல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் அந்த அரசு அந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்காங்க தெரியுமா, அவங்க பார்த்தீங்கன்னா காசு கொடுக்குறாங்களோ என்ன கொடுக்குறாங்களோ நமக்கு அது தெரியல. பட் பேரண்ட்ஸ்ட்டை கன்வே பண்ணிடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ்ட்டை ஒரு லெட்டர் வாங்கிட்டு, ஸோ பேரண்ட்ஸோட அனுமதி இன்றி தான் நாங்கள் ஸ்கூல் வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி லெட்டர் வாங்கிடுறாங்க. அந்த லெட்டர் வாங்குறதுனால இப்போ சப்போஸ் ரைடு யாரும் வந்தால் கூட அந்த லெட்டரை காட்டி அவங்க ஈஸியாக எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஏன்னா நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் காசு கட்டி கட்டுற படிக்கிறீங்க, அதுக்கோசம் தான் நாங்கள் கிளாஸ் வச்சுட்டு இருக்கோம், எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண அப்படியே மார்க் எடுக்கணும், அதுக்கோசம் நம்ம கிளாஸ் வைக்கிறோம், மற்றபடியில் எதுவுமே கிடையாது என்று பண்ண சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடுறாங்க, ஈஸியாக எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? ஏன்னா நீங்கள் காசு கட்டுறீங்க, அவங்க கோச்சிங் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி சொல்லிட்டு அவங்க ஈஸியாக எஸ்கேப் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ இருக்கட்டும், இருந்தாலும் உங்கள் ஸ்கூல் நேமும் அந்த டிஸ்ட்ரிக்ட் பேரும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. நம்மளால முடிஞ்சதை பண்ண முடிஞ்சாலும் ட்ரை பண்ணி பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ்மேட் ஷேர் பண்ணிவிட்டு நம்முடைய Gowtham Media சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை ஆல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். Bye students, bye.